சுவாமி, அந்தபுரத்தில் இருந்த பெண்ண அதிசீக்கிரமா அழைத்தீர்களே, என்ன சுவாமி காரணம்?
தேவி, ஆனால் தேவி பான்மதி, பஞ்ச பணாதி பசங்களை பாண்டவர்களை கண்டவனுக்கு பிறந்த கொண்டமாரி பசங்களை சூதுனால் பகடையாடி சொந்த நாட்டையே நான் பறித்தேன்.
மன்னவா, உண்மைதான்,
கையால் பகடையாடி நாடு ராஜ்யம் நவநீத செங்கோல் உப்புச்சட்டி வரைவோடு சொல்லக்கூடிய பண்டு வந்தாரை அனைத்தையும் நான் பறித்துக் கொண்டு நாட்டை இழந்த பாண்டவர்களே கானகம் வனவாசம் ஓட்டி வைத்தி.
உண்மைதான். ஆமாங்க,
பன்னெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜாத வாசம். பன்னெண்டு ஆண்டு வனத்துல அடுப்பு மூட்டி சாதம் பொங்கக்கூடாது.
சரி.
உண்ணுவதோ கண்டமல காய்கனிகள், உறங்குவதோ வட்டப்பாறை, உடுத்தவதோ மூங்கிலான மரபு தலைக்காணி வாய்க்கால் பஞ்சு மத்தையாக கண்டவனுக்கு பிறந்த காலங்களுக்கு சொல்லி கானகம் ஓட்டி வச்சேன்.
ஆ சரி.
ஆனா மழை காலத்துல சன்னத்தெளிப்பா இருக்கும் போது காய்கனி கிடைக்கும். வெய்ய காலத்துல மரத்துல கூடிய தலையே கொட்டி போகுது. பாண்டவருக்கு காய்கனி கிடைக்குமா?
கிடைக்காது.
காய்கனி கிடைக்காம பாண்டவர் சாகட்டும் என்று சொல்லி வனம் ஓட்டி வைத்தேன். பாண்டவர் கானகத்துல சாகவில்லை. அடி பன்னெண்டு ஆண்டு வனத்தை முடிச்சுட்டாங்க. ஓராண்டு ஐயாவது வாசம் மரபுருவமும் முடிச்சுட்டாங்க. ஆனா இப்ப உபலாயப்பட்டத்துல இருந்து நேற்று தினமாகிய அந்த உலகமா மாமுனிவனே முதல் தூதாக அஷ்டாபுரத்துக்கு அனுப்பி ஆதரிப்பிருக்கிறாங்க. உலகமா மாமுனிவனே தூதாக வந்து துரிய மன்னா உன்னுடைய கட்டளையின்படி பாண்டவர் பன்னெண்டு ஆண்டு வனத்தை முடிச்சுட்டாங்க. ஒரு ஆண்டு அஞ்ஞாத வாசம் மரபுருவம் முடிந்தது. உபலாயப்பட்டத்துல இருக்காங்க. பாண்டவருடைய நாட்டை கொடுத்து விடப்பாயின்னு கேட்டான். யாரு? உலகமா மாமுனிவன். நான் நாட்டை கொடுப்பனா? அதே உலகமா மாமுனிவனே பாண்டவர் பாடு சென்ற பாண்டவருக்கு காடே நாடாகி விட்டது. காடு சென்ற பாண்டவரை நாடு யாரை விடமாட்டேன். பாண்டவர் அரைவேண அழிக்கத்தான் போகிறேன். பச்சை மண் எடுத்து பல்வளக்க பாண்டவருக்கு மண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லி வந்த வழியாக திருப்பி அனுப்பிவிட்டேன்.
சரிங்க.
ஆனா கானகத்திலே பாண்டவர்கள் செத்து போவார்கள், இந்த நாட்டையெல்லாம் நம்பிய ஆளலாம் அப்படின்னு எண்ணம் கொண்ட நடி ஆசை கொண்டேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
நாதாரி பாண்டவர் வனத்துல ஒருத்தன் கூட சாகவில்லை.
ஆ
இந்த உலகமெல்லாம் நானே ஆள எண்ணம் கொண்டேன்.
ஆ
ஊதாரி பாண்டவர் ஒருவன் கூட இன்னும் சாகவில்லை. நேற்று தினம் உலகமா மாமனிடத்துல திட்டவட்டமாக பாண்டவருக்கு நாடு இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேன். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாண்டவரை நான் அறவே அழிக்கத்தான் போகிறேன். பாண்டவரை நாடு யாரை விடமாட்டேன். பாண்டவரை அழிக்க போகிறேன், அழிக்க போகிறேன்.
மன்னவா,
தேவி,
உங்களுடைய மனைவி நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்.
ஒரு வார்த்தை என்ன? உன்னை மாலையிட்ட மன்னவன் நானு. என் தேவி ஓர் ஆயிரம் வார்த்தையா இருந்தாலும் நீ சொல்லலாம். ஆனா எனக்கு நன்மையாதான் நீ சொல்லணுமா தவிர எனக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
ஏங்க, என்னைக்குமே நான் நியாயத்தை மட்டும்தான் பேசுவேன்.
நியாயம்தான் பேசுவாய்.
அப்படி இருக்கிறதுனால பாண்டவரை நீங்க அழிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா சொல்லுவா தேவி.
மன்னவா, எதனால வந்தனுக்கு ராஜ மன்னவா,
பாண்டவி பாண்டவி
ராஜ மன்னவா, ஐயா இந்த புத்தி அகலமா ராஜ மன்னவா, எந்த நேச மன்னவா,
என்னடி சொல்லுகிறாய்? என்னடி சொல்லுகிறாய் தேவி?
ஐயா இவனெல்லாம் பாண்டவர ராஜ மன்னவா.
பாண்டவரை நான் அழிக்கத்தான் போகிறேன். காடு சென்ற பாண்டவரை நாடு விட மாட்டேன்.
அப்படியா?
ஆமா,
எந்த நேச மன்னவா,
என்ன அதிகம் பார்ப்ப?
ஐயோ பரவான ஓட்டி வைத்த ராஜ மன்னவா,
எந்த அப்ளிகேஷன் அதிகம் பார்ப்பேன்?
பாண்டவரை வனம் ஓட்டினேன்.
பேஸ்புக்லேயே பார்ப்பேன், யூடியூப்லேயே பார்ப்பேன்.
பாண்டவரை வனம் ஓட்டி வைத்திருக்கிறேன். பாண்டவருக்கு பிறந்த குண்டமாரி பசங்களை
இன்ஸ்டாகிராமில் அதிகம் பார்ப்போம். அது மாதிரி மாமா பார்த்தா எனக்கு ரெண்டு பேரும் மொத்தமாக போகுது, எவ்வளோ போகுதுன்னு தெரியல.
மன்னவா,
தேவி பான்மதி
சூதினால பகடையாடி நாடு நகரமெல்லாம் பறித்து கொண்டு பன்னெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தா நாடு தரன்னு தலையாட்டுனீங்க.
இந்த நாட்டை ஏய் தரன்னு தலையசுக்கல,
நீங்க இட்டல கட் ம்
டேய்
தருவனான்னு சொல்லி உள்ளத்துல வலைய வச்சு ஒதுட்டுல சிரித்து தருணான்னு தலையசுன
வாடா அந்த பக்கம்.
ஏமா நாட்டு தரத்து உன் வீட்டுக்காருக்கு
துரியோதனை குடுக்கிறான்னு தலையசான்னு சொல்லி ஏமாந்து போனார்கள் பாண்டவர்கள்.
இங்க வேலை ஆக மாட்டேங்குதுமா.
இல்லைங்க வாங்க, எங்க வீட்டுக்காரர் அப்படித்தான் வள வளர்ந்தா சேலை அவத்தாடு தான் இருப்பாரு. ஏங்க குரு பெரியவர் முன்னாடி தலையாட்டுனீங்களா இல்லையா?
சரி, ஆமா, அதனால அதுக்கு என்ன?
ஆட்டுனீங்கல்ல. அவங்களும் நீங்க இட்ட இட்ட கட்டளைப்படி பன்னெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்து உலக மகா மாமுனிவரை அனுப்பி நாட்டை கேட்டாங்களே
நேற்று தினம் தூதாக வந்தான்.
சாமி. அதனால கோவப்பட மாட்டீங்கல்ல?
சொல்லடி, ஏ சொல்லு சொல்லு.
இங்க வாங்க, இங்க வாங்க. ஏங்க இதுக்கு மேலேயே சண்டை சச்சரவு நம்மளுக்கு வேண்டாம்.
வேண்டாம்,
நம்மளுக்கு வயசாகி போச்சு.
வயசாகி போச்சு.
அதனால
நம்மளுக்கு ஒரே ஒரு மகன் இந்த நாட்டை ஆளுவதற்கு இருக்கா.
காடு வீடு போ போங்குது, காடு வா வாங்குது.
வா வாங்குது.
ஏய்
நமக்கு எதுக்கு இந்த வேலை? பங்குள்ள பிரகாரம் நாட்டை கொடுத்துட்டா தான் என்ன?
அடி பாண்டவருக்கு நீ பட்சமா பேசுறாய். அது யாரை பாண்டவரி பாண்டீங்க? அடி பாண்டவருக்கு நீ பட்சமா பேசுறாய்.
ஏய், நம்ம எதிரிகள் எங்கே எடுத்து பேசுகிறாய்?
கோமாளி கோமாளி தொழில் அடிக்கிறது.
அடியே, நம்ம எதிரிகள் எங்கே எடுத்து பேசுகிறாய்? அடி உன்னை
அங்க உட்காந்துக்க.
பாண்டவருக்கு நீ பச்சமா பேசிட்டு இருக்கிற.
ஆ சரி, உட்காந்துக்க.
நம்ம எதிரி பக்கம் எடுத்து பேசிட்டு
நான் சொன்னதுல ஏதாவது தப்பா?
பாண்டவர் பக்கம் பச்சமா பேசுற,
ஆ
இங்க பாரு.
நம்ம எதிரி பக்கம் நீ எடுத்து பேசிட்டு இருக்கிற.
ஏய் நிறுத்தியா நிறுத்தியாங்கிற அப்புறம் நான் சொன்னதுல ஏதாவது தப்பா கேட்டுக்க.
ஏய், நீ சொல்றதுல தப்பு இல்ல, நான் சொல்றது தப்பா? நான் ராஜாவா இருந்தா தான் நீ ராணியா இருக்க முடியும்.
ஆமா
நான் மட்டும் தானே கட்டதுக்காக சொல்றேன்.
ஏங்க
பாண்டவர் அறவே அடிச்சுட்டான். நானே இந்த ஐம்பத்தாறு தேசத்தை கட்டி ஆடலாம் இல்லையா?
இங்க பாருங்க, ஐம்பத்தாறு தேசத்தையும் கட்டி ஆள்றேன்னு சொல்றீங்களே, போமோ தலையில தூக்கி வச்சுட்டு போறீங்க.
இப்ப மாதிரியே. ஏய், பாண்டவருக்கு நீ
சொல்லுங்க.
தேவடியா முண்டா, ஏண்டி சண்டால ஓலு, ஏண்டி தேவடியா,
பச்சமா பேசிட்டு இருக்கிற, எதிரி பக்கம் நீ எடுத்து பேசிட்டு இருக்கிற. என் உயிர் உள்ள வர, என் உயிர் இருக்கிற வர பாண்டவருக்கு பச்சை மண் எடுத்து பல் வழக்கண்ட அஷ்டாபுரத்துல மண்ணு கிடையாது, மண்ணு கிடையாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க
காடு சென்ற பாண்டவரை நாடு யாரை விட மாட்டேன்.
ஏண்டி கோமாளி போனவள?
பாண்ட பாண்டவரை அறவே அழிக்க போகிறேன்.
மன்னவா, ஒரே ஒரு மகனை பெத்து வச்சிருக்கிறோம்.
என்னடி? ஆமா,
போற காலத்துல புண்ணியத்தை தேடி விட்டு போலாம், பாவத்தை சேர்க்காதீங்க.
என்ன மாதிரி என் புள்ள ஆளணும் இல்லையா?
ஐயோ, செத்தா சண்டையில சாகணும்,
என்னடா
இல்லன்னா
இல்லைன்னா வாயம்
ஏய்
ஏய்
சாகணும். ஏண்டி ஒரு மகாராஜா ஒரு ஆசையா பாண்டவரை கொண்டு விட்டு நாமளே நாடு ஆடலாம்னு சொல்றாரு.
சொல்றேன்,
ஏண்டி நீ அவளுக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியா?
நாட்டை கொடுத்தரலாம் இல்ல, நாட்டை கொடுத்தரலாம் பாண்டவர் சொல்றேன். அது எத்தனை சொன்னாலும் என்ன ஏற்குவா? எத்தனை சொன்னாலும் என்ன ஏற்குமா? அது இப்படி பேசுவது தப்பாக அல்லவா? இப்படி பேசுவது தப்பு அல்லவா?
இருங்க இருங்க,
பேசுவது தப்பு இல்லையா?
யார்
ஏய்
நிறுத்து.
இங்க பாரு. ஏய் எங்க மகாராஜா கம்முனு இருங்க.
ஏண்டா
எதுக்கு அந்த பிள்ளை பிடிச்சி அடிக்கிறீங்க?
ஏன் அடிக்கிறேன்னு கேட்டு.
ஏய் எப்ப கட்டா குதிரை அடிக்கிற?
ஏய் யாரா கேட்ட?
நீ கம்முனு நான் கேக்குறேன். கம்முனு
ஏய் எங்கடா போய் பிடிக்கிற?
கம்முனுடா.
ஏய் ஏன் பொண்டாட்டி எங்கடா போய் பிடிக்கிற?
ஏய் அவரா தெரியுமா? நீ கம்முனு பாப்பா, நான் கேக்குறேன்.
ஏய் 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 ஏய்
இங்க பாரு, இங்க பாருடா, நீ முன்ன யாருன்னு சொல்லிவிட்டு பேசுறா.
ஏண்டா ஏன் நெஞ்ச புடி?
அம்மா, நான் தான் இந்த ஊர்ல பெரும்பெருத்தார்.
ஓ ஊரு கவுண்டர் நீ.
ஊரு கவுண்டனே நான் தான்டா.
ஏய் பக்கத்துல பாரு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு
ஏய் நான் ஐம்பத்தாறு தேசம் மன்னன் துர துரியோதன ஐம்பத்தாறு தேசத்தை கட்டி ஆளுகிறவன் இல்லையா?
ஏய் புடிச்சுவ. யார் ராத்திரிக்கு மட்டுமா? யார் ஒரு ராத்திரிக்கா?
ஆ
அதே மாதிரி நான் ஒரு
கோமாளி ஏக பாரு
ஓய்
ஆ ஏ
இங்க பாரு, இந்த ஊர்ல நான் தான் கோயில் பூசாரியே நான் தான்.
ஓ அப்படிங்களா?
ராத்திரிக்கு மட்டும், காலையில வேற ஆள் பொறுப்பு ஏத்துக்குவாங்க.
சரிங்க.
ஏய் அந்த புள்ளைய பிடிச்சி எழுதி அடிக்கிறா.
எதுக்கு அடிக்கிறேன்னா என் பங்காளி அறவே அழிச்சிடுறேன், உன் நாடு யாரை விட மாட்டேன், நாட்டை கொடுக்க மாட்டேன், பாண்டவரை கொல்லணும் சரி கட்டணும்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் நடக்குது, அடிக்கிற.
நாட்டை கொடுத்துருங்க மன்னா, சமாதானமா போயிடலாம், அவங்களும் இருக்கட்டும். பாஞ்சு பங்காளி சொத்து அவன் நாட்டை கொடுத்துடலான்னு சொல்றான்.
ஏய் ஏய் அடிச்சுனா கோயாளுங்க.
ஏய்
அம்மா, அவனுக்கு யாரு
அண்ணா என் புருஷன்.
ஆமா
வாயில என்னத்த கொடுத்தா?
மாலையிட்ட என் மனைவி.
டேய் உன் பொண்டாட்டியா இருந்தா டேய்
ஏண்டா என்ன ஏன்டா மிரட்டுற?
இங்க பாருங்க, இங்க பாரு, நாயக்காரங்கிட்ட எல்லாம் அடக்கிதான் போகணும்.
அப்படியா?
ஆ மூடிக்கிட்டு சொல்றத கேளுடா.
நான் நாயக்காரர் கூட்டு வந்தா நீ நாயத்தை மூடிட்டு கேள.
ஆ நீ கம் நான் நீ கம்முன்ற நான் கேக்குறேன்.
சரி சரி சொல்.
எங்கடா கையோ பாரு
இதெல்லாம் நான் பார்த்துட்டு நியாயக்கார வந்து வந்து குடிப்பா நீ.
ஏய் வாடா நாட்டா.
நாய. இங்க பாரு, ஊரு கவுண்டர்னா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க.
ஆ நீ நீ கம்முன்ற
எப்படி கவுண்டரு என்ன
ஏய்
நீ கம்முன்ற
அப்புறம் சிரிக்கிறான் அப்புறம்
டேய் டேய் டேய்
ஏய்
ஊரு கவுண்டர் தான் போய் போய்
நீ கம்முன்றமா நான் கேக்குறேன். ஏய் மூடிக்கிட்டு சொல்றா.
அங்க ஏன்டா கை போகுது?
நீ கம்முன்றமா நான் கேக்குறேன்.
அடனி கேட்டு தொலை மலாருது.
ஏய் ஏய் ஏய்
அவர் வேற துண்டை மூடி வச்சிருக்கிறாரு.
சொல்றா.
ஏய் உன் பொண்டாட்டியா இருந்தா உள்ளார வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டாடி.
ஆ ஆ
ஏய் இப்படி பொது இடத்துல பிடிச்சிக்கிட்டு அடிச்சா
வா ஆ
நல்லா சொல்லிட்டான்.
எங்கடா நில்றாங்க கேக்குறேன். நீ கம்முன்ற பாப்பா நான் கேக்குறேன். ஏய் நீ சரியான ஆம்பளையா இருந்தா, நீ வண்டி மேல மீச வரைஞ்ச ஆம்பளையா இருந்தா
ஆ இருந்தா
நல்லா கேளு, நான் நாக்க புடுங்கிற மாதிரி.
நீ கம்முன்ற பாப்பா நான் கேக்குறேன். ஏய் அந்த புள்ளைய கண்ணு முன்னாடி ஆடுறா பாக்கலாம்.
ஆ
ஐயோ அடிச்சு போடுவாரு.
நீ கம்முன்ற பாப்பா நான் பாத்துக்கிறேன். ஏய் ஆடுறா பாக்கலாம்.
இவள அடிக்கணுமா? அடா.
ஏய்
அப்புறம் தான் அடிச்சு போ.
எப்படிடா அடி
அப்பா வா பொண்டாட்டி நீ அடிக்கிற, என் ஊர்ல என்ன ரயிலா ஓடுது?
அடிக்கிற அத்தானே.
அண்ணா, நான் கூட நாயக்காரர் பேச்சு நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
ஆ என் நாயும் அப்படித்தான் இருக்கும்.
பரவாயில்ல சாமி.
அடியே பான்மதி
பாண்டவர் மீது பாசம் வச்சு நான் பேச கிடையாது.
இல்ல சொல்லு.
எதனால சொல்றேன் தெரியுமா மன்னவா?
என்ன
ஐயோ நம்ம ஆனை கட்டு, ஐயோ மாலையெல்லாம், ஐயோ
இவன் எதுக்குடா இளவு விட்டு உட்காருங்க உட்காருங்கிறான்? என் வீட்டுல இளவா வந்து போச்சு.
கடுகளா கண்டவன
என் மொட்டாட்டுடா
ஐயோ ஒரு ஆண்டவனே, மன்னவாளருதையா.
எதுக்குடி அழுகுற?
கோமாளி நாய் வந்து கோமாளி இங்கதான் படுத்துட்டு
ஐயோ ஒரு குதிரை கட்டு,
நாய் மேல கண்ணை திறக்கிறாங்க.
ஐயோ மாலையெல்லாம், சாமி வேணாம் சாமி, ஐயோ வேணாங்க, ஐயோ ஆண்டவா, ஐயோ ஒரு கோட்டை ஒண்ணு என் மன்னவா கூவுதையா. பாண்டவரை அடியோடு அழிச்சே தீருவன சொல்றீங்களே, நீங்க சொல்லும் பொழுது அணைக்கட்டு மாளிகையில ஆந்தையோ அலறுது, குதிரைக்கட்டு மாளிகையில ஒரு கோட்டானோ கூவுது.
ஆமா.
போவாத சாமி, பாண்டவரை விட்டுடு.
எனக்கு நாள் நெருங்கிருச்சு, நாட்டை கொடுத்துடலாம், இது நல்லதில்ல, பங்காளி சொத்து பாதாள போல விடாது அப்படின்னு சொல்றியா?
ஆ ஆ
நீ சொல்வதெல்லாம் கேரமனா கிடையாது.
ஏங்க ஏங்க உன் பொண்டாட்டி நீ அடிக்கிற, அது என்ன உன் பொண்டாட்டி சூத்து நல்லா தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க.
இவன் சொல்லி நான் என்ன கேட்டேன்? அடிக்கிறேன் நந்தினி, நான் அடிச்சா அவன் அப்படித்தான் காட்டுவான்.
சரியான அடிமண்ணா இருக்குது.
அவன் மாலையிட்டு வந்த நாள் முதலா நான் அடிச்சா அப்படியே திருப்பி திருப்பி காட்டுவான்.
ஏங்க உன் பொண்டாட்டியா இருக்குங்காட்டி இப்படி அடிக்கிறீங்க, இதே என் பொண்டாட்டியா இருந்தா நான் எப்படி அடிப்பேன் தெரியுமா?
அடிக்கிறேன் இருந்தா நீ எப்படி அடிப்ப?
சேர்த்து வைடா, எப்படி அடிப்பேன் தெரியுமா?
எப்படி அடிப்ப? உன் பொண்டாட்டி எப்படி அடிப்ப?
எப்படி அடிப்பேன் தெரியுமாங்க?
எப்படி அடிப்ப?
எப்படி அடிப்பேன்?
என் பொண்டாட்டி அடிக்கிற, என் பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்லி என்ன ஏன்டா அடிக்கிற?
நீங்க ஏங்க குறுக்க வரீங்க நெப்பு கட்ட குதியாட்டா?
ஓ, இப்படி அடிப்ப, அடிச்சு காட்டுற.
அப்படி அடிப்பேன், அடிச்சு காட்டுறேன்.
அண்ணா இங்க வாண்ணாங்க.
பாபந்திரி, ஏய், முன்னேற்ற காலம் பின் வைக்கிறது கிடையாது. இதுவரை விளக்கார எடுத்து துரைந்திர துரியோதன முன்ன வச்சுட்டேன்னா இந்த காலை நான் பின்னெடுக்க மாட்டேன்.
ஆ
கெட்டதானாலும் சரி செய்வன் என்று சொன்னால் உதயமான சூரிய அஸ்தமாகும் என்று அன்றே செய்து காட்டுவேன்.
ஆ அப்படியா?
நீ சொல்லி நான் கேளவனா கிடையாது.
ஒரு நிமிஷங்க,
பாண்டவரை அழிக்காது விடமாட்டேன்.
ஒரே ஒரு நிமிஷங்க.
சொல்லு
ஏ அவன் வசூல்ல பூந்துட்டான் நடக்குது.
தேவியா.
சாமி இந்த மண்ணை விட்டு மண்ணா மனம் போகுமா? ஐயா மனம் போகுமா? சாமி என்ன விட்டு மண்ணா நீ பிரிய
தேவி, நான் எதுக்கு புரியுறேன்? உன் மன்னவர் இப்படியே தான் இருப்பேன்.
நான் செத்தா போயிடுவான்.
நான் எங்க போவேன்? அவன் நம்பி கட்ட முடியாது கேட்கணும். நான் எங்க பிரிய போறேன்? உன்னோடு தான் நீ எனக்குன்னே பிறந்தவன்.
இந்த மண்ணை விட்டு மண்ணா மனம் போகுமா?
ஆமா, மனம் போகுமா?
ஐயா மனம் போகுமா?
என் தேவி மனம் போகுமா?
நீ என்ன விட்டு மண்ணா நீ
நான் எதுக்கு நீ பிரியற? நான் ஒரு நல்லவன். நானு உன்னை மாலையிட்ட
ஐயோ பொட்டிலந்து மண்ணா பூவிலந்து
ஆமா
ஐயோ பூவிலந்து
ஆமா,
ஐயோ புகையாலோ ஐயோ வாழணுமா?
அப்படியா? இதெல்லாம் நடக்கிற விஷயம் தான். நான் இருக்கிறது மலைக்கண்ணு மாதிரி. பாண்டவரை கொல்றவன் நானே. இந்த நாட்டை கட்டி நானே ஆளுகிறவன்.
நாளைக்கு இருடா தர.
இருடா
இது எவ்வளவு நாளாடா இப்படி நடக்குது?
இல்ல ஒரு ஆறு மாசமா ஆறு மாசமா.
ஏன்டா சோடி பொறுத்து நல்லா கரெக்டா இருக்குது.
சரி சாமி.
அண்ணா
அப்ப அப்ப ஓடிட்டு உள்ள போடாதான்.
என்ன ஏன்டா போய் போய்
அண்ணா இங்க வாண்ணாங்க. ஏன்னா என்னுடைய மன்னவர் பாண்டவரை அழிக்கணும்னு சொல்றாரு.
ஓய் ஆ ஆ
ஒரு கால் அந்த பாண்டவர் கையில மாண்டு மடிஞ்சிட்டாரு.
யாரு?
ஏன்னா இந்த மாதிரி பொட்டு வைக்க முடியுமா?
ஓய் முடியாது
இந்த மாதிரி பூச்சோட முடியுமா?
முடியாது
இந்த மாதிரி சீலதான் கட்ட முடியுமா?
முடியாது.
நான் என்னடியம்மா பண்ணுவேன்?
ஏய்
ஆக மொத்தத்துல பொட்டுக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் இந்த மாதிரி வித விதமா சீலை கட்டிக்கிறதுக்கு தான் புருஷனை வச்சிருக்கிறீங்க.
முழங்கால உயரத்துல அப்புறம் எது கட்டிட்டு கட்டி வச்சுட்டு இருக்கிற
ஏய் அடியே தேவி, எனக்கு எத்தனை கோடி ஆணைச்சானே?
அண்ணா?
பதினோராயிரம் அக்ரோனி ஆணைச்சானே எனக்கு.
ஆமாங்க. ஏமா உன் புருஷன் செத்து போயிட்டான், உனக்கு என்ன ஆளா இல்ல?
ம் ம் ம்
கோமாளி நான் இருக்கிறேன், மத்தாலக்காரர் மூணு பொண்டாட்டிக்காரர் அவர் இருக்கிறாரு.
ம்
ஏம்மா உன் பொட்டிக்காரன் பாரு எவ்வளவு அழகா இருக்கிறான். ஏன் அவன் இல்லையா? ஏன் அவனுக்கு பொண்ணு அன்னிக்கிறானே அவன் இல்லையா? எப்படி இருக்கிறான் பாரு.
நான் ஊருக்கு கவுண்டர் தான் கட் பண்ணலாம்னு இருக்கேன்.
அவர் பிடிச்சி நல்ல வருமானம்.
அண்ணா, என்னுடைய மன்னவர் ஆயிரம் முறை சொன்னாலும் பின்வாங்க போது தெரியல.
ஓய் ஆ
இல்லை
அதனால மன்னவா, உங்கள் விருப்பமே என்னுடைய விருப்பமும்.
தேவி விருப்பமாகட்டும், முடியாது.
விதியை வெல்ல வேந்தனாலேயே முடியாதா?
ஆ
அதனால சுவாமி,
ஓய் இவெல்லாம் செத்து விட்டா அஸ்தினாபுரத்தை நானும் ஆட்சி பண்ணணும்.
சாவை பத்தியே பேசுற, சாவை பத்தியே நல்லதை பேசுற, கெட்டதை ஏன்டா பேசுற?
இல்ல அஸ்தினாபுரம் உங்களுக்கு தான்.
எனக்கு தான் சொந்தம்.
ஆமாங்க.
ஏங்க ஏங்க அதனால இன்றைய தினத்துல என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எல்லாம் அந்த ஆண்டவன் கட்டளை.
அதனாலே பார்க்கலாம். இருக்கட்டும்.
அதனால நானும் என்னுடைய தங்கைமார் தொண்ணூத்தி ஒன்பது பேரும் சேர்ந்து,
என் தங்கை மனைமாரை கூட்டிட்டு நீயே என்ன பண்ண போற?
ஆமாங்க, வனத்துக்கு போய் நந்தவனத்துக்கு போய் மலர் பறிச்சு கொண்டு நீராடி விட்டு பின்பு வரங்க.
சரி, இப்படி சொன்னா எனக்கு நல்லா இருக்கும்.
ம்.
நீ தப்ப வனத்துல போய் குளிக்கணும்படி, மலர் வனத்துல போய் மல்லி மலர் எல்லாம் எடுத்தது அழகாபுர கூந்தல சூடணும்படி.
ஆ ஆமா.
நான் இந்த அரசாங்கத்துல இருந்து நேற்று தினம் உலக மாமாவுடைய தூதாக வந்தான் நாட்டை கேட்க, இன்னைக்கு பாண்டூர் மாசத்துல என்ன தகவல் வருது, யார் வராங்கன்னு பாக்கிறேன்.
ஆ ஆ ஆ
நீ மலர் வனத்துக்கு சென்று வா தேவி.
உங்கள் சித்தமே என்னுடைய பாக்கியம்.
சித்தபாய்
சென்று வருகிறேன் மன்னா.
இந்த வார்த்தையை முன்னவே சொல்லியிருந்தான்.
ஆ
ஏன் பாசமுள்ள பன்மதி, இந்த வார்த்தையை எடுத்த உடனே முன்னவே சொல்லியிருந்தா எதுக்குடி நான் உன்னை அடிக்கிறேன்?
ஆ ஆ
ஏங்க வெந்த சோத்தத்துன்னு எனக்கு என்னங்க தெரியும்?
ஆ ஏன் அப்ப உன் வீட்டுக்காரன் பிய்ய திங்கிறானா?
மந்திரி ஏழரை எழுதி எழுதற வாசித்தாலும் பெண் வித்து பெண் வித்தின்னு சொல்லுவாங்க.
ஐயா ஆ ஆ
உண்மைதான்.
ஆமாங்க.
ஆனா
ஆ
மாலையிட்ட மாங்கிலிக்காரிக்கு மாதத்துக்கு மூணு பூசை கொடுக்கணுமா?
ஆஹா ஆமாங்க
இப்ப அடி மேல அடி அடித்த உடனே அம்மியும் சேதர் சொல்லுவாருங்க.
ஆமாங்க.
ஏண்டி அம்மா, என் புரச அடி அடிச்ச அடியெல்லாம் ஒரு அடியா?
ஏய் அடியா
ஒரு புள்ள பேசுற பேச்செல்லாம் ஒரு பேச்சா?
பேச்சு இல்ல பேச்சு.
எல்லாத்தையும் தாங்கிட்டு போறவன் தாண்டா பொம்பளை.
கல்லுனாலும் கணவன்,
என் தங்கமே,
ஆஹ் புள்ளுனாலும் புருஷன்.
ஆ புல்லுனாலும் புளியாங்கொட்டை.
ஒரு முத்தம் கொடுக்கணும், ஒரு முத்தம் இப்படி
உம் ஏங்க இங்க
அந்த வாயில கொடு.
பாசமா பேசு.
பாருங்க.
ஆ
ஏங்க என்னங்க இங்க வந்துட்டா கொடுப்பீங்க?
ஆ
சரி சரி
உள்ளார வாங்க, வீட்டுக்குள்ள.
ஆ
நான் உள்ள ரெடியா இருக்கிறேன்.
சரி, பரவாயில்ல.
என்ன
நான் தண்ணி காய வச்சிருக்கிறேன், மலான்னு வாங்க.
மந்திரியாரு,
ஐயா?
நேற்று தினத்துல உலகமா மாமுனிவர் தூதாக வந்தான், நாடு இல்லை பாண்டவருக்குன்னு சொல்லி அனுப்பிட்டு திட்டவட்டமா.
சரி,
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆ ஆகட்டுங்க, சென்று வாருங்கள்.
நம்ம அரசாங்கத்துல இருக்கலாம். ஆகட்டும்.